வணக்கம் நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில ஒருத்தங்க மேல வைக்கிற நம்பிக்கை இருக்கு இல்லையா? அதுதான் எல்லா உறவுகளுக்கும் அடித்தளம். ஒரு அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, நட்பு, முக்கியமா ஒரு காதல் உறவு, இது எதுவாக இருந்தாலும் அந்த நம்பிக்கை சிதைந்து போனால் நம்ம மனசுல ஏற்படுற வலி இருக்கே, அதை வார்த்தைகளால விவரிக்க முடியாது. அது ஒரு சாதாரண காயமில்லை, ஒரு பெரிய அதிர்ச்சி. இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு பலருக்கும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது பெரிய கேள்வியாக இருந்திருக்கும். அதுதான், உங்கள் துணை உங்களை ஏமாற்றுகிறாரா என்பதை எப்படி அறிந்து கொள்வது என்பது. நண்பர்களே, இந்த வீடியோவை ஒரு குத்தி காட்டுதலாகவோ அல்லது சண்டையை தூண்டிவிடுவதற்காகவோ நீங்கள் பார்க்க வேண்டாம். மாறாக உங்கள் உறவில் ஏதாவது குழப்பம், சந்தேகம் இருந்தால் அதை புரிந்து கொள்வதற்கான ஒரு அறிவுபூர்வமான வழிகாட்டியாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் உண்மையை அறிந்து கொள்வதுதான் அந்த வலியிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான முதல் படி. சரி, உங்கள் துணை ஏமாற்றுவதற்கான முக்கிய தவிர்க்க முடியாத அறிகுறிகள் என்னென்ன? இப்போது பார்ப்போம். இந்த அறிகுறிகளை நாம் தெரிந்து கொள்வதற்கு முன் ஒரு விஷயத்தை நான் தெளிவாக கூறிவிடுகிறேன். இந்த அறிகுறிகள் ஒவ்வொன்றும் தனியாக இருந்தால் அது ஏமாற்றுவதற்கான அடையாளம் என்று உடனடியாக முடிவெடுத்து விடாதீர்கள். ஒரு மனிதனின் வாழ்க்கையில் சோர்வு, மன அழுத்தம், வேலைப்பளு என பல காரணங்களால் சில மாற்றங்கள் வரலாம். ஆனால் இந்த அறிகுறிகள் பலவும் ஒன்று சேரும்போதுதான் நாம் கவனிக்க ஆரம்பிக்க வேண்டும். இங்கே ஏமாற்றுவதற்கான பத்து முக்கிய அறிகுறிகளை நான் வரிசைப்படுத்துகிறேன். கவனியுங்கள். ஒன்று, ரகசியமான தொலைபேசி உபயோகம். இதுதான் ஏமாற்றுவதற்கான முதன்மை மற்றும் மிக வெளிப்படையான அடையாளம். சாதாரணமாக நம் போனை எங்காவது வைத்துவிட்டு மற்ற வேலைகளைச் செய்வோம். ஆனால் திடீரென உங்கள் துணை தங்கள் போனை எப்போதும் தங்களுடனே வைத்திருப்பது, அல்லது போனில் ஏதோ செய்து கொண்டிருக்கும்போது நீங்கள் அருகில் சென்றால் சட்டென்று ஸ்கிரீனை மாற்றுவது, லாக் செய்வது அல்லது மெசேஜ் நோட்டிபிகேஷன்ஸை ஆஃப் செய்து வைப்பது போன்ற செய்கைகளில் ஈடுபடுவார்கள். ஏன்? நீங்கள் பார்ப்பதற்கு ஒன்றுமே இல்லை என்றால் எதற்காக இவ்வளவு ரகசியம்? இந்த ரகசிய போன் உபயோகம் என்பது சாதாரணமாக கடந்து போக வேண்டிய ஒரு விஷயம் அல்ல. இரண்டு, விளக்க முடியாத செலவுகள். உங்கள் துணையின் கிரெடிட் கார்டு ஸ்டேட்மெண்டிலோ அல்லது வங்கி அறிக்கையிலோ திடீரென நீங்கள் அறிந்திராத பெரிய தொகைகள் செலவு செய்யப்பட்டிருப்பது. இது ஹோட்டல் பில்லாக இருக்கலாம், விலை உயர்ந்த பரிசாக இருக்கலாம், அல்லது அடிக்கடி குறிப்பிட்ட ஒரு இடத்திலிருக்கும் ஏடிஎம்மில் பணம் எடுத்ததாக கூட இருக்கலாம். நீங்கள் கேட்டால் வேலை விஷயமாக, பழைய கடன் என உறுதியற்ற பதில்கள் வரும். இது ஒரு அப்நார்மல் நிலை. மூன்று, தற்காத்துக் கொள்ளும் மனப்பான்மை. முன்பெல்லாம் நீங்கள் சாதாரணமாக பேசும்போதெல்லாம் சிரித்துப் பேசும் உங்கள் துணை திடீரென மிகவும் கோபப்படுவார்கள் அல்லது சண்டைக்கு வருவார்கள். நீங்கள் ஒரு சாதாரண கேள்வியை கேட்டால் கூட, உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா, ஏன் இப்படி சந்தேகப்படுற என்று உங்களுக்கே எதிராக குற்றம் சாட்டுவார்கள். உண்மையில் தவறு செய்பவர்கள்தான் குற்ற உணர்ச்சியிலிருந்து தப்பிக்க மற்றவர்கள் மீது பழியை போட்டு தற்காத்துக் கொள்ளும் மனப்பான்மைக்கு வருவார்கள். நான்காவது, தோற்றத்தில் திடீர் மாற்றம். திடீரென உடற்பயிற்சி கூடத்திற்குச் செல்வது, புதிய ஸ்டைலான துணிகளை வாங்குவது, அதிக நேரம் மேக்கப் போடுவது அல்லது தங்களை மிகவும் மெருகூட்டிக் கொள்வது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். பொதுவாக நாம் யார் மீது ஈர்க்கப்படுகிறோமோ அவர்களுக்காகத்தான் நம் தோற்றத்தை மாற்றிக்கொள்வோம். உங்கள் முன் சாதாரணமாக இருக்கும் உங்கள் துணை வேலைக்குச் செல்லும்போது அல்லது வெளியில் செல்லும்போது மட்டும் அதிக கவனம் எடுத்துக்கொண்டால் அது கவனிக்கப்பட வேண்டிய ஒரு மாற்றம். ஐந்து. உணர்ச்சி ரீதியான தூரம். உறவின் மிகப்பெரிய அடையாளம் என்பது உணர்வுபூர்வமான இணைப்புதான். நீங்கள் பேசும்போது உங்கள் துணை கவனிக்காமல் இருப்பது அல்லது தங்கள் சிந்தனையிலேயே இருப்பது, முன்பு போல் மனம் விட்டு பேசுவது இல்லை. நீங்கள் மகிழ்ச்சியாகவோ துக்கமாகவோ இருந்தால் அவர்கள் அதில் பங்கேற்காமல் ஒருவித உணர்ச்சி பூர்வமான இடைவெளியை உருவாக்குவார்கள். இந்த எமோஷனல் இன்டிமசியை இழந்தால் உறவின் அடித்தளமே ஆட்டம் காணும். ஆறு. பழக்க வழக்கங்கள் மற்றும் வழக்கங்களில் மாற்றம். வேலை நேரம் திடீரென மாறுவது அல்லது வார இறுதி நாட்களில் அடிக்கடி வெளியில் செல்வது, அடிக்கடி அலுவலகத்தில் தாமதமாக இருப்பது அல்லது புதிய ஹோபிகள் இருப்பதாக கூறி வீட்டிற்கு வருவதைத் தவிர்ப்பது. அவர்கள் எங்கு செல்கிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்று நீங்கள் கேட்டால், உனக்கு புரியாது, அது முக்கியமான வேலை என்று கூறி ரகசியம் காப்பது ஒரு தெளிவான அறிகுறி. ஏழு. உரையாடலில் மாற்றம். உங்களுடனான உரையாடல் குறுகியதாகவும் மேலோட்டமானதாகவும் மாறும். முக்கிய விஷயங்களைப் பற்றி பேசுவதைத் தவிர்ப்பார்கள். மேலும் முக்கியமான தினங்கள், எதிர்காலத் திட்டங்கள் பற்றி நீங்கள் பேசும்போது அவர்கள் ஆர்வமில்லாமல் அல்லது சலிப்புடன் பதிலளிப்பார்கள். எட்டாம் பாலியல் உறவில் மாற்றம். உடலுறவில் அதிகமான நாட்டமின்மை அல்லது இதற்கு நேர்மாறாக திடீரென மிகவும் வித்தியாசமான புதிய பாலியல் அணுகுமுறைகள் தோன்றுவது. ஒருவேளை வெளியில் புதிய உறவு ஏற்படும்போது பாலியல் ரீதியான நாட்டத்தை உங்கள் துணை அந்த புதிய உறவில் காட்டலாம் அல்லது வேறு ஒருவரிடம் கற்றுக்கொண்டதை உங்களிடம் செயல்படுத்த முயலலாம். இந்த இரண்டு மாற்றங்களுமே கவனிக்கத்தக்கவை. ஒன்பதாவது நண்பர்களின் செயல்பாடு. உங்கள் துணையின் நண்பர்கள் அல்லது பொதுவான நண்பர்கள் உங்களை பார்க்கும்போது சற்று பதட்டமாகவோ அமைதியற்றோ நடந்து கொண்டால் அவர்கள் சில உண்மைகளை உங்களிடமிருந்து மறைக்கிறார்கள் என்று அர்த்தம். அவர்களுக்கு உண்மை தெரிந்திருக்கலாம், ஆனால் உங்களிடம் சொல்ல முடியாமல் தடுமாறலாம். இது ஒரு மறைமுகமான அறிகுறி. பத்து. உங்கள் உள் உணர்வு. இதுதான் மிக முக்கியமானது. உங்களுக்குள் ஏதோ சரியாக இல்லை என்ற ஒரு வலுவான உள் உணர்வு இருந்தால் அதை சாதாரணமாக ஒதுக்கித் தள்ளாதீர்கள். நீங்கள் உங்கள் துணையை நன்கு அறிந்தவர். அவர்களின் வழக்கமான நடத்தைக்கும் இப்போது இருக்கும் நடத்தைக்கும் உள்ள வித்தியாசத்தை உங்கள் மனது அறியும். அந்த உள் உணர்வு பெரும்பாலும் உண்மையாகவே இருக்கும். நண்பர்களே, இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டால் அடுத்து என்ன செய்வது? உணர்ச்சி வசப்பட்டு கத்துவது, சண்டை போடுவது, உடனே விவாகரத்து கேட்பது என எந்த அவசர முடிவையும் எடுக்காதீர்கள். ஒரு நிபுணர் அணுகுமுறையுடன் இதை நீங்கள் கையாள வேண்டும். ஒன்று.
அவசரப்பட்டு குற்றவாளியாக்க வேண்டாம். முதலில், இந்த அறிகுறிகள் அனைத்தும் உங்கள் துணையின் தனிப்பட்ட மன அழுத்தத்தினால் வந்ததா அல்லது உண்மையாகவே வேறு ஒரு காரணம் இருக்கிறதா என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். கோபப்படுவதற்கு முன் அறிவை பயன்படுத்துங்கள். உங்கள் துணை ஏமாற்றவில்லை, ஆனால் வேறு ஒரு பெரிய மனசோர்வில் இருக்கிறார் என்றால் உங்கள் கோபம் நிலைமையை மோசமாக்கும். இரண்டாவது, ஆதாரங்களை திரட்டுங்கள். சண்டையைத் தொடங்கும்போது வெறும் சந்தேகத்தை வைத்து ஆரம்பிக்காதீர்கள். மேலே நாம் சொன்ன விளக்க முடியாத செலவுகள் அல்லது வழக்கத்தில் மாற்றம் போன்றவற்றை நோட் செய்து வையுங்கள். ஒரு தெளிவான கேள்வி கேட்க உங்களுக்கு தெளிவான ஆதாரங்கள் தேவை. நீங்கள் ஏன் நேற்று லேட்டாக வந்தீர்கள் என்பதை விட, நீங்கள் நேற்று சொன்ன அலுவலகத்தில் நீங்கள் இல்லை என்று இப்போதுதான் தெரிந்தது, எங்கே போயிருந்தீர்கள் என்ற கேள்வி மிகவும் அழுத்தமானது. மூன்று, வெளிப்படையான உரையாடல் தேவை. ஒரு சரியான நேரத்தை தேர்ந்தெடுத்து உணர்ச்சி வசப்படாமல் நிதானமான குரலில் பேசுங்கள். உங்கள் சந்தேகங்களை முன்வைக்காமல், நம் உறவில் சில நாட்களாக உணர்ச்சிபூர்வமான இடைவெளி அதிகமாக இருக்கிறது, இதற்கு என்ன காரணம் என்று நான் அறிந்து கொள்ளலாமா என்று கேள்வியை கேளுங்கள். உதாரணம், கடந்த ஒரு மாதமா நம்ம ரெண்டு பேரும் வெளியே போறதில்லை. ஃபோன்ல ஒரு ரகசியம் இருக்கு. உனக்கு ஏதாவது மனசுல கஷ்டமா இருக்கா? நீ என்னிடம் அதை சொல்லலாம். தயவு செய்து உண்மையை சொல்லு. இந்த அணுகுமுறை உங்கள் துணையை தற்காத்துக் கொள்ளும் மனப்பான்மையில் இருந்து விலக்கி உண்மையை சொல்லத் தூண்டும். நான்கு, உங்கள் உணர்வுகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உண்மையை நீங்கள் அறிந்து கொண்டால் அது எவ்வளவு பெரிய வலியைக் கொடுத்தாலும் அதை எதிர்கொள்ளும் தைரியத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒரு துணை உங்களை ஏமாற்றுகிறார் என்றால் குறை உங்கள் மேல் இல்லை, தவறு செய்தது அவர்கள்தான். இந்த சூழ்நிலைக்காக நீங்களே உங்களை காயப்படுத்திக் கொள்ளாதீர்கள். நண்பர்களிடம் அல்லது ஒரு நிபுணரிடம் பேசுங்கள். உங்கள் சுயமரியாதைதான் முக்கியம். ஐந்து, ஒரு முடிவெடுங்கள். உண்மை வெளியான பிறகு உங்கள் துணை மனம் திருந்தி மீண்டும் உறவைச் சரி செய்ய விரும்புகிறாரா அல்லது அவர்கள் இன்னும் அந்த தவறை நியாயப்படுத்த முயற்சிக்கிறார்களா என்பதை கவனியுங்கள். சமூக மாற்றம். அவர்கள் வருந்தி மாறத் தயாராக இருந்தால் ஒரு நிபுணரின் உதவியுடன் உறவை மீட்டெடுக்க முயற்சி செய்யலாம். தொடரும் பிடிவாதம். அவர்கள் உண்மையை ஒப்புக்கொள்ளாமல் அல்லது மாற்றிக்கொள்ள முயற்சிக்கவில்லை என்றால் அந்த நச்சு உறவில் இருந்து வெளியேறுவதற்கான முடிவை நீங்கள் எடுக்க வேண்டும். ஏனென்றால் உங்களை துன்புறுத்தும் ஒரு உறவில் நீங்கள் இருக்க வேண்டிய அவசியமில்லை. நண்பர்களே, ஒரு உறவு முறிவது என்பது மிகவும் வேதனையானதுதான். ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் தெளிவாகச் சொல்ல வேண்டும். உங்கள் மனதின் அமைதியை விட அல்லது உங்கள் நிம்மதியை விட எந்த உறவும் உன்னதமானது அல்ல. ஏமாற்றுதல் என்பது நம் உறவில் உள்ள நம்பிக்கையை சிதைத்துவிடும் ஒரு பெரிய துரோகம். ஒருவேளை நீங்கள் தற்போது இந்த சூழ்நிலையில் இருந்தால் நீங்கள் தனி ஆளில்லை. இந்த உலகத்தில் பலரும் இதே வலியை அனுபவித்து அதிலிருந்து மீண்டு வந்திருக்கிறார்கள். தயவுசெய்து ஒன்று மட்டும் உறுதியாக நம்புங்கள். நீங்கள் அன்பு செலுத்தப்பட வேண்டியவர், மதிக்கப்பட வேண்டியவர், நேசிக்கப்பட வேண்டியவர். அந்த மரியாதை கிடைக்காத ஒரு இடத்தில் நீங்கள் ஒரு நிமிடம் கூட இருக்கத் தேவையில்லை. தைரியமாக இருங்கள், நிதானமாக முடிவெடுங்கள், உங்கள் மனதின் குரலுக்கு செவி கொடுங்கள். உங்களுக்கு தேவையான வெளிச்சத்தை நீங்கள் மட்டுமே கொடுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க ஃபார் மோர் யூஸ்ஃபுல் வீடியோஸ். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு முக்கியமான தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன்.